மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் அவர்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்க வேண்டும். இது தொடர்பான வழக்கு 22ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டு உள்ளது. அன்றைய தினம் நானே நேரில் ஆஜராகி மாஞ்சோலை பகுதியிலேயே அந்த தொழிலாளர்களுக்கு நிரந்தர இடம் கொடுக்க வேண்டும் என வாதிட உள்ளேன் என புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி பேட்டி. மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை வெளியேற்ற விதிக்கப்பட்ட தடை உத்தரவை நீட்டித்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் மறுவாழ்வு குறித்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணையில் தொழிலாளர்களுக்கான இழப்பீட்டுத் தொகையை வழங்க தயாராக இருப்பதாக PBTC நிறுவனம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு தரப்பில் இது தனிப்பட்ட தனியார் நிறுவனத்துக்கும் மக்களுக்கும் இடையேயான பிரச்சினை என்று வாதிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் தரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த நீதிபதிகள் தேயிலை தோட்டத்தை Tamilnadu அரசின் டான் டீ நிர்வாகம் ஏற்று நடத்தலாம் என்று ஆலோசனை வழங்கியுள்ளனர். தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கான மறுவாழ்வு நடவடிக்கைகளை மேற்கொள்ள டான் டீ நிர்வாகம் முன்வர வேண்டும். இந்த விவகாரத்தில் தமிழக அரசு மனிதத்தன்மையுடன் அணுக வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அரசின் முடிவு குறித்து ஆலோசித்து நிரந்தர தீர்வுடன் விரிவான அறிக்கை தாக்கல் செய்யவும் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கிற்கு இன்று ஆஜராகிய புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி, மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் அவர்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்க வேண்டும். இது தொடர்பான வழக்கு 22ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் நானே நேரில் ஆஜராகி மாஞ்சோலை பகுதியிலேயே அந்த தொழிலாளர்களுக்கு நிரந்தர இடம் கொடுக்க வேண்டும் என வாதிட உள்ளேன் என தெரிவித்துள்ளார்.
நிரந்தரமான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி தருவதற்கு உண்டான திட்டத்தோடு வாருங்கள் என்று மாநில அரசுக்கு இன்றைய நீதியரசர் உத்தரவிட்டிருப்பது இந்த தொழிலாளர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வெற்றி ஆகும்.
இது கோர்ட்ல ஒரு பக்கம் இருக்கு, பொது வெளியில போராட்டங்கள் நடவடிக்கைகள் அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, இப்போ நாங்கள் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணோம். எங்களை பொறுத்தளவு மாநில அரசு இதில் எந்த விதமான கௌரவ, அதாவது சுய கௌரவம் பார்க்க வேண்டியதில்லை. ஏற்கனவே பல, அதாவது தேயிலை காப்பி தோட்டங்கள் இருக்கக்கூடிய எல்லா இடங்களுமே காப்பு காட்டுகள் தான், ரிசர்வ் ஃபாரஸ்டில் தான் இருக்குது. மாஞ்சோலையில் புதுசாக அது ரிசர்வ் ஃபாரஸ்டில் ஏற்கனவே அது காப்பு காடு தான். எனவே எந்த விதமான இதில் குறுகிய நோக்கத்தோடு பார்க்காம மாநில அரசு நல்ல ஒரு சாதகமான ஒரு முடிவெடுத்து அந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு அவர்கள் வாழக்கூடிய இடங்களிலேயே 4 ஹெக்டேர், அதாவது 10 ஏக்கர் நிலத்தை பிரித்து கொடுப்பதற்கான திட்டத்தோடு வர வேண்டும். அதுதான் வந்து இந்த அரசுக்கு நல்லது என்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எங்களை பொறுத்த மட்டிலும் நாங்கள் வந்து இப்போது நீதிமன்றத்தில் வந்துவிட்ட காரணத்தினால நாங்கள் தொடர்ந்து நீதிமன்றத்திலையும் வந்து முறையிடுவோம். அதே போல் மத்திய அரசு மாநில அரசு இதில் வந்து மத்திய அரசும் இதில் சம்மந்தப்பட்டிருக்குது, வனத்துறை சம்மந்தப்பட்டிருக்குது, மாநில அரசுடைய வனத்துறை சம்மந்தப்பட்டிருக்குது, டைகர் ரிசர்வ் அதாவது புலிகள் காப்பகத்தினுடைய துறை சம்மந்தப்பட்டிருக்குது. அதெல்லாம் இன்றைக்கி பேசுறதுக்கு நேரம் இல்லை. அதனால் வந்து நான் வந்து நீதிமன்றத்தினுடைய அனுமதி பெற்று வர 22ஆம் தேதி நானே அது சம்மந்தம் அது வந்து எந்தெந்த எந்த விதத்திலெல்லாம் அவர்களுக்கு வந்து மலையகத்தில் அவர்களுக்கு வாழ்வுரிமை அளிக்கலாம், அவர்களுக்கு நிரந்தரமான வாழ்வை அளிக்கலாம் என்பது குறித்து அன்று பேசுவோம். தேவைப்படுகின்ற பொழுது இது வந்து நான் டெல்லி சென்று டெல்லி அரசிடம் முறையிடுவது அல்லது வேறு ஜனநாயக ரீதியான போராட்டங்கள் நடத்துவது என்பது அதுவும் இணையாக தொடரும்.